வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவல் குவாலிட்டியான வண்டிங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா tavera, உள்ள பத்து பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினாலு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டிங்க. செலவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டியை சும்மா வேறு லெவலில் ரெடி பண்ணியிருக்காங்க. வண்டியில் சின்ன குறை கூட கிடையாதுங்க. அந்தளவு குவாலிட்டியாக ரெடி பண்ணியிருக்காங்க. வண்டி உண்மையிலே வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா tavera ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபிஎல் டீசல் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் மேலே ஓட்டலாம். சீட் கவர் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. வண்டியை வேறு லெவல் ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், ஒரு குவாலிட்டியான tavera. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி நம்ம திருப்பத்தூரில் இருக்குங்க. ஸோ இந்த திருப்பத்தூர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம krishnagiri பக்கத்தில் உள்ள திருப்பத்தூர். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிவகங்கை பக்கத்தில் உள்ள திருப்பத்தூர் நினச்சிக்கிறாங்க. ஸோ அது கிடையாதுங்க. இது krishnagiri பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர் மாவட்டம். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த திருப்பத்தூரில் இருந்து தருமபுரி பைபாஸில் அந்த ரயில்வே மேம்பாலம் ஒன்று இருக்குது. அந்த ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கினோடனே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் ஸ்டாப்பிங் இருக்குது. அந்த அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இவங்ககிட்ட எப்போவுமே வண்டியெல்லாம் வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா சேலத்தில் கொடுத்து பக்காவாக ரெடி பண்ணி தான் வண்டியை சேல்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இவங்ககிட்ட எடுத்தீங்கன்னா நீங்கள் வண்டி எந்த சர்வீஸுமே பண்ண தேவையில்லைங்க. அப்படியே டேரெக்டாக ஓட்டலாம். குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து நாலரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. ஆறு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க. காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ள கால் பண்ண.